Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே தேசியம் தெய்வீகம் என்ற தலைப்பிலே kannadasan அவர்களை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். kannadasan அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், காதலன் காதலி இரண்டு பேருமே காதலில் பாடுகிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட பாடல் எழுதுவது சுலபம். அதேபோல் இரண்டு போல் இரண்டு பேருமே விரக்தியில் பாடுகிறார்கள் என்றால் அதுவும் எழுதுவது சுலபம். ஆனால் காதலி இன்பத்திலேயும் காதலன் ஏதோ ஒரு வைராகியத்திலேயும் இருப்பது போல் பாடல் எழுத வேண்டும் என்றால் அது கடினமானது என்று கூறி கூறிவிட்டு, ஆனால் எனக்கு அதுதான் சுலபமாக இருந்தது என்று அவர்கள் கூறினார்கள். அதாவது ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து இன்பம் வேண்டும் இன்பம் வேண்டும்னு காதலி கேட்கிறாள், இவன் வந்து அல்ல இன்பமாவது இது அது எல்லாம் பொய் என்று இவன் போகிறான். இதை எழுதுவது எனக்கு மிக மிக சுலபமாக இருந்தது என்றார்கள். ஏனென்றால் அவர் வாழ்க்கை இன்பத்தை பார்த்த பொழுதே அதனுடைய மறுபகுதியையும் அதே நேரத்திலே பார்க்கக்கூடிய ஒரு மிக ஒரு ஒரு மிக உயர்ந்தன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனோபாவத்தை கொண்டிருந்தார் அவர். அதான் அவருடைய ஒரு மென்டல் ஸ்டேட். அந்த பாட்டு என்னென்னா, அந்த காதலி கேட்கிறாள், இது மாலை நேரத்து மயக்கம், பூமாலை போல் உடல் மணக்கும், இதழ் மேலே இதழ் மோதும் அந்த இன்பம் தேடுது எனக்கும், இது மாலை நேரத்து மயக்கம். இது ஒன்றும் தப்பில்லை, இது உலக வாழ்க்கை, உலகத்து இப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த அந்த கதாநாயகன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான்னா அவன் ஏற்கக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. அவன் என்ன சொல்கிறான், இது கால தேவனின் கலக்கம், இதை காதல் என்றது பழக்கம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெறப்போகும் துன்பத்தின் தொடக்கம், இது கால தேவனின் கலக்கம் என்கிறான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எதிர் எதிர் கருத்துக்கள். இதற்கு பேர், இதற்கு இருமைன்னு சொல்லலாம், துவந்தம் என்று சொல்லுவாங்க. துவந்த்வா, துவந்தம்னா டூ, ரெண்டு, ஒரு பக்கம் இது இன்னொரு பக்கம், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். எப்படி? இப்போ இரவு வருகிறது, அப்போ பகல்னு ஒன்று இருக்கும். சூடாக ஒன்று இருக்குது, அப்போ குளிர்ச்சியாக ஒன்று இருக்கும். கோபமாக ஒன்று இருக்குது, அப்போ சாந்தமாக ஒன்று இருக்கும். உறவுன்னு ஒன்று இருக்குது, அப்போ பிரிவுன்னு ஒன்று இருக்கும். பிறப்புன்னு ஒன்று இருக்குது, அப்போ இறப்புன்னு ஒன்று இருக்கும். என்ன ஆச்சுன்னா, நம்ம தர்மம் தர்மம் இந்து தர்மம் அப்படிலாம் சொல்கிறோம். அந்த தர்மம் என்னென்னா இயற்கை. நம் வாழ்க்கையினுடைய இயற்கையே என்னென்னா இப்படி எல்லாம் பின்னி பின்னி பிணைஞ்சு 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 வரும். ஞானிகள் இந்த உலகத்தை இது வேண்டான்னு தேடினது என்னென்னா, இது ஒரு விளையாட்டு, இது ஒரு பின்னல், இது மயக்கம், இது நிலையானதல்ல, இது பொய் அப்படின்னு தோணும். யாருடைய எண்ணத்தில் தோணும்னா, சும்மா அதிலே உழன்று போய் இருக்கிறவங்களுக்கு தோணாது. ஆனால் தோணும், என்ன இது, எதுக்கு, என்ன பொருள் இதுக்கு? அதில் அதனால தான் கீதையில் இந்த துவந்தம்ங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் துவந்த்வாதீதோ. யார் ஞானி அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் அப்பால் போயிட்டவன் தான் ஞானி. அவ பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானி அப்படின்னு இப்போ kannadasan ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். ஒரு யாருக்கு தேவைகள்லாம் இல்லை, அவனுக்கு தேவையே கிடையாது, அப்படி இருக்கும். ஏன் மனம் அதில் லயிக்குது. பசி அப்படின்னா அவன் பசியில் செத்து அவன் அப்படியே கதற மாட்டான், அப்படியே உட்காந்துருவான். அது பாட்டுக்கு யாராவது வந்து கொடுப்பாங்க, என்ன பார்த்து பார்த்தா யாருப்பா இந்த இதை சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்க, அப்படி ஆகிடும். அந்த துவந்தங்கள் ஒரு இடத்துல சொல்கிறார், கொஞ்சம் கஷ்டம்தான் அது அந்த ஸ்லோகம். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய, கௌந்தேயா குந்தியின் மகனே, மாத்ரா ஸ்பர்ஷான தன்மாத்திரைகள் புலன்கள்னால நமக்கு வரக்கூடிய இது இருக்கே, நம்ம பார்க்குறோம். இதிலோடு பார்த்து ஒன்று பார்க்குறோம், ஒரு அழகான காட்சியை பார்க்குறோம், அப்புறம் அது காட்சி வேறு மாதிரி ஆகிடுது. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் காட்சியை பார்த்தோம், அது பயங்கரமாக இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கிறதா இருக்குது. இந்த காட்சிகள்லாம் இருக்கே, மாத்ரா ஸ்பர்ஷ ஸ்பர்ஷம் ஸ்பர்சிக்கிறது, அது வந்து அந்த புலன்கள் வழியாக நமக்கு கிடைக்கிறது. கௌந்தேய சீத உஷ்ண சுக துக்கதா, சீதம் அப்படின்னா குளுமை, உஷ்ணம்னா நமக்கு தெரியும் அதனுடைய எதிர் ஒரே வெம்மை, சுக துக்கம், தாகா ஆகமாபாயினோ ஆகமாபாயினோ அனித்யாகா, இவை தொடக்கமும் முடிவும் உள்ளவை அர்ஜுனா. ஆ அனித்யாக இவை நிரந்தரமானவை இல்லை அர்ஜுனா. தாம் திதிக்ஷஸ்வ பாரத, அதனால் பரதனே பரதபுத்திரனே நீ என்ன நினைக்க வேண்டும்? இதனால் அஞ்சக்கூடாது, பொறுத்து கொள்ள வேண்டும். எது தொடங்கியதோ அது மறைந்துவிடும். எது அது நல்லதா எப்படிப்பட்டது இருந்தாலும் சரி, முடிவு தொடக்கம் உள்ளது. ஆரம்பித்தது பிறந்தது என்றால் அதற்கு முடிவு உண்டு. எல்லாவற்றுக்கும் தொடர்பும் முடிவும் உண்டு. எதற்கு? இந்த புலன்களால் பார்க்கக்கூடியதற்கு. ஆண்டவன் இந்த புலன்களால் எதிர்க்க காட்சி கொடுக்கிறவன் அல்ல. அப்படின்னா அவன் அழிஞ்சு போயிடுவான். அவன் எல்லாவற்றையும் அப்படியே பறந்து விரிந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு உள்ளுக்குள் நமக்கு நெருக்கத்திலும் நெருக்கமாக, அதே நேரத்திலே நாம் மனதால் பார்ப்பதனால் நம்மால் ஸ்பரிசிக்க முடியாத தூரத்தில் இருப்பவனாக ஆண்டவன். அந்த தத்துவம் இருக்கிறது. அது மனித குலம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிக பிரம்மாண்டமான தத்துவம் இருக்கிறதா இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு போயிங்க, போ போகலாம். நீங்கள் நினைங்கோ, நினைப்புப்படி உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அது வரைக்கும் நீங்கள் எது வரைக்கும் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு இருக்காது, அது இருந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு அது இருக்காது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான விஷயம். அது இப்படித்தான் அவனை போக வேண்டும் அப்படிங்கிற வழி சொல்ல முடியாது. அரவிந்தர் ஒரு இடத்துல சொல்றார், கோடி கோடி மக்கள் இருந்தால் அந்த கோடி கோடி விதமான முறையிலே வழிபாடுகள் இருக்கும். அவரவர்கள் அவர்களுடைய உள்ளத்தின் இயல்புபடி வழிபடலாம். பகவானே, இதை இந்த ஒரு இதை எடுத்தேன், இதை உனக்கு வச்சேன்பா, ஏற்றுக்கோ. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், பக்தியோடு நீ ஒரு இலையை போட்டாலும் கொஞ்சம் நீரை கொடுத்தாலும் நான் அதை ஏற்கிறேன், அன்பாக கொடுத்திருக்கிறாய் அல்லவா என்று கண்ணன் கூறுகிறான். இதனால் தான் கண்ணன் மீது பக்தி கண்ணதாசனுக்கு. இந்த இரண்டு இரண்டு வருகிறது அல்லவா, அது kannadasan எவ்வளவுதான் அவருக்கு வேறுபட்ட அனுபவங்கள், எத்தனையோ அனுபவங்கள் எல்லாம். அவர் வந்து kannadasan அப்படியே புனிதமயமானவர்னு நான் சொல்லலை. அவர் எல்லா விதமான அனுபவத்திற்கும் தன்னை ஆட்படுத்தி கொண்டார். அப்போதான் பாடல் எழுத முடியும்னு. அப் எல்லா விதமான அனுபவங்களும் இருக்கும் பொழுது அவர் எழுதினார். அதனால தான் அவருக்கு இந்த துவந்தங்கள், அதாவது ஒன்று ஒன்று மாறி மாறி வருகிறதே என்பது, இவ்வளோ பணம் வந்ததே பகவானே அடுத்த நாளே போச்சே அப்படின்னா அஞ்சுவார். அதை புரிந்து கொண்டார். அதனால் இந்த கவிஞர்களில் அவர் ஒருத்தர் ரொம்ப அழகாக இந்த இரண்டு வருகிறது. அப்போ அவர் கேட்டார், அந்த வசந்த மாளிகை படத்தில் யாருக்காக இதெல்லாம் கொடுத்தேனே, என்னுடைய காதலின்னு நினச்சி உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தேனே, என்னையே கொடுத்து விட்டேனே, யாருக்காக இதெல்லாம் கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு இப்படி அவர் ஒரு மனசில் ஒரு விரக்தியில், மலரைத்தானே நான் பறித்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது, உறவைத்தானே நான் நினைத்தது, பின் பிரிவு வந்து ஏன் அழைத்தது. துவந்தங்கள். நீ மலர் மேலே கை வச்ச, சாஃப்டாக இருக்கும்னு நினச்ச, ஆனால் அதில் முள் இருந்தது, முள் நல்லா குத்திடுச்சு, வெளி தாங்க முடியல. மலரைத்தானே நான் நினைத்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது. அதனால தான் நாம் நல்ல நல்ல நிலை ஒன்றா நல்ல முடிவு எடுத்து ஏதோ செய்கிறோம். பகவானே, இந்த முடிவால் எனக்கும் நன்மை, பிறருக்கும் நன்மை வர வேண்டும், துன்பம் வரக்கூடாது, எல்லாரும் சுகமாக இருக்க வேண்டும், பகவானே நீ அருள் செய் என்று ஒருவன் பிரார்த்தித்து விட்டு செய்வானேயானால் அது நன்மையாக இருந்தால் கோடி நன்மை கிடைக்கும். அது நன்மையாக இல்லாமல் அமையப் போக போகிறது என்றால் அது துன்பமில்லாமல் விலகும். நாம் செய்த காரியம் என்ன இருக்கிறது?
நமக்கு பகவான் வழிவிட்டான் என்பதால் நாம் செய்கிறோம். நன்றாக செய்ய வேண்டும், ஆனால் அவன் எண்ணத்தோடு செய்ய வேண்டும். அதனால தான் சொன்னான், மலரைத்தானே நான் நினைத்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது, உறவைத்தானே நான் நிறைத்தது, அதில் பிரிவு வந்து ஏன் அழைத்தது என்று கேட்கின்ற பொழுது அந்த துவந்தங்கள் வந்ததன் காரணமாக இந்த மனித வாழ்க்கையிலே இந்த துவந்தங்கள், இந்த இருமைகள் பிணைந்து இறுகி மனித வாழ்க்கையினுடைய தன்மையே இதுதான் என்பது போல அமைந்திருப்பதன் காரணமாக இது இப்படித்தான் அமையும். இப்படி அதே படத்தில் அவர் கேட்டார், கடவுளே என்னப்பா பண்ணி வச்சிருக்க நீ, காதல்னு ஒன்று வச்ச, அப்புறம் இப்படி ஒரு சோகம்னு ஒன்று வச்சுட்ட. ஒரு தடவை எம்ஜிஆருக்கு கூட இந்த அந்த காலத்தில் சரத்சந்திரன் எழுதினார் தேவதாஸ் கதை, முப்பத்தாறில் எடுத்தாங்க, அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு மூணில் திருப்பி வந்தது, நாகேஸ்வர ராவ் சாவித்திரி நடித்து. அதன் அதன் பிறகு நம்ம நடிகர் திலகம் அவர்கள் வசந்த மாளிகையும் ஒரு விதமான அது தேவதாசனுடைய வேற ஒரு உருட்டுறது தான். இப்போ எம்ஜிஆருக்கு அதில் ஒரு ஆசை வந்துருச்சு. ஒரு நாள் அங்கே பிபி சீனிவாஸ் போயிட்டு இருந்தாராம் விஜயா வாகினியில். அப்போ சொன்னாராம், எம்ஜிஆர் கூப்பிட்டாராம் வாங்குவோம் இங்கே. அவங்க ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தார் எம்ஜிஆர். தேவதாஸ் படத்தை நானும் எடுக்கிறதா இருக்கேன், நான் தேவதாஸாக நடிக்கிறதா இருக்கேன், நீங்கள் தான் எனக்கு எல்லா பாட்டும் பாடணும். அது அப்புறம் இடுக்கலை விட்டுட்டார். அந்த தேவதாஸ் மீது அப்படி ஒரு ஆசை. ஏன்னா அதில் தான் இந்த காதல், அது பக்கம் சோகம், இந்த காதல் சோகம் அப்படி ஓடும். அது வாழ்க்கையினுடைய அது அப்படி காட்டும். அதுபோல் இருக்கிறது தான் நம்ம வசந்த மாளிகை. அதனால் அதில் காட்டார், கடவுளே நீ இரண்டு இரண்டாக படைச்சு வச்சிருக்க கடவுளே, அதான் துவந்தம், இரண்டு இரண்டு இரண்டாக பண்ணி வச்சிருக்க, ஆனால் மனசோ ஒன்றை தான் கொடுத்துருக்க, அது தப்பு கடவுளே. அதனால் இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. நினைத்து வாடுகிறேன், அதோட மட்டும் விட்டுறாத பகவானே, எனக்கு நினைப்பில்லாமல் சந்தோஷமாக அதெல்லாம் மறந்து வாழ்வதற்கு எனக்கு ஒரு வழி கொடு பகவானே, எனக்கு ரெண்டு மனசு கொடு பகவானே. ரெண்டு மனம், சில பேருக்கு மனம் டபுள் ஆச்சுன்னு என்ன ஸ்கிசோஃப்ரீனியான்னு மனம் டபுளாக டமால் வெடிச்சிடுச்சுன்னு அர்த்தம் மனம் ஆச்சுன்னா. இவர் டேஞ்சரான ஒரு இது அது. அதனால தான் அவர் கேட்குறார், இரவும் துவந்தம் சொன்னேன்ல, ரெண்டு ரெண்டாக வருது சொன்னேன்ல, மனித வாழ்க்கை எல்லாத்துலேயும் ரெண்டு வரும். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பமும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால் உள்ளம் ஒன்று போதாதே. உள்ள ஒரு போதுமா? எல்லாத்தையும் டபுள் டபுளாக ஆக்கி வச்சுட்டு ஒரே உள்ளத்தை கொடுத்து வச்சிருக்கே பகவானே. பகவானும் தெரிஞ்சுதான் கொடுத்துருக்கார். ஏதாவது ஆறி அப்பொண்ணு ஆறி போயிடுமப்பா, டபுளாக கொடுத்தா நீ அதுக்கப்புறம் நீ டபுள் மேன் ஆகிடுவ, நீ வந்து கஷ்டப்பட்டுடுவேன்னு சொல்லிட்டு இறைவன் ஒரே உள்ளத்தை தான் கொடுத்திருக்கிறான் மனிதனுக்கு. அவன் ஒரே உள்ளம்தான் மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த ஒரே உள்ளம் இருந்தால்தான் இரவு வரும். இது kannadasan பாட்டில்ல, இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான் அப்படின்னு. அது மாதிரி உலகம் ஒன்று தான், இதயமும் ஒன்று தான். என்ன, அந்த ஒரே இதயத்தை வைத்துக்கொண்டு அந்த ஒரே இதயத்தை ஒரே பார்வையாக ஒரே நோக்கமாக பிளவுபட்டதாக இல்லாமல் தர்மத்தோடு செல்லக்கூடிய உணர்வாக, தர்மத்தோடு இருக்கக்கூடிய உணர்வாக, அந்த தர்மத்தின் தலைவனான இறைவன் மீது கடைசி, இப்போ நீ இறைவனை நம்பு நம்பாதப்போ இதெல்லாம் வேண்டாத விவாதங்கள், நம்புகிற பொழுது நம்புவாய், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அந்த தர்மம் அறம், அறம் பொருள் இன்பம் என்ன அர்த்தம்? அறம் தான் அஸ்திவாரம். இந்த அறத்தை விட்டு விலகினால் இந்த பொருள் இன் பொருள் இன்பம் எல்லாம் அப்படியே விஷமயமாயிடும். அதுக்கப்புறம் டெல்லியில் இருக்கிற இப்போ இருக்கிற சர்க்கார் மாதிரி ஆகிடும், பாதி பேர் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதுபோல் அறத்தின்பாற்பட்டதே இன்பம் என்பதை கொண்டிருந்தால் இந்த இரண்டிரண்டாக வருகிற இந்த இது இருக்கிறதே, அதனால தான் கண்ணன் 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 அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய இஷ்ட தெய்வத்தின் மீது நாம் குறியாக இருந்து தர்மத்தின் மீது நாம் குறியாக இருந்தால் இந்த இரண்டு இரண்டாக வரக்கூடிய இந்த உலக அனுபவங்கள் எல்லாம் நமக்கு வழிவிட்டு நமக்கு ராஜபாட்டையாக கொண்டு சிறந்த வாழ்வை கொடுக்கும் என்பதுதான் Kannadasanுடைய எண்ணம். இதுதான் அவருடைய தத்துவம்.